பலஸ்தீனத்தினுடைய மண் மீது, பலஸ்தீன மண் மீது இஸ்ரேலிய கொடிய ராணுவம் பல முனை தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்த 2003ஆம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் பலஸ்தீன மீது இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொண்ட வன்முறை தாக்குதல் என்பது இன்று முற்றுப்பெறக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறதை பாருங்கள். ஏறத்தாழ 65,000க்கு மேற்பட்ட மக்களை படுகொலை செய்திருக்கிறார்கள் இந்த 2 வருடங்களாக. ஏறத்தாழ 2,50,000க்கு மேற்பட்ட மக்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். 548க்கு மேற்பட்ட அப்பாவி சிறார்கள் உட்பட முதியவர்கள் அவர்கள் பட்டினியால் அந்த பலஸ்தீன மண்ணிலே பலி கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டு துவாம்சம் செய்யப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய பலஸ்தீன தோழர்கள், அந்த தோழிகள், சகோதரர்கள், சகோதரிகள் உணவு இல்லாமல் மொட்டிய வயிற்றுடனும் குண்டு மலைக்கிலும் நனைந்து நனைந்து ஓடிக்கொண்டிருந்தார்களே. இந்த உலகமெல்லாம் இந்த நடத்தப்பட்ட இந்த படுகொலைகளை கண்டு மௌனமாக இருந்ததே. இந்த உலக நாடுகள் மீதும் எங்களுக்கு ஏகப்பட்ட எண்ணற்ற கோபமும் எங்களுக்கு நெஞ்சுல எரிந்தது. சாதி மதம் கடந்து மனித நேயத்துடன் அனைத்துலக ரீதியிலே அனைத்து மக்களும் அதை பார்த்தார்கள். ஆனால் அந்த பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் என்ற இனவெறி அரசு மேற்கொண்ட அந்த தாக்குதல் அது ஒரு இனப்படுகொலை என்பதை ஐக்கிய நாடுகளுடைய இனப்படுகொலை விசாரணை மையம் தீர்ப்பாணையம் தீர்ப்ப வெளியிட்டிருக்கு. அதனால வந்து இனப்படுகொலை என அறிவிச்சு, அப்ப இன்றைக்கு பிரித்தானியா, அதே போன்று பிரான்ஸ், அதே போன்று கனடா, அதே போன்று ஆஸ்திரேலியா, அதே போன்று யூரோப்பில் இன்னும் சில நாடுகள் எல்லாம் இணைந்து பலஸ்தீனம் தனிநாட்டு கோரிக்கையை முன்வைக்கிறான். நடத்தப்பட்டது மிக பெரும் மனித இனப்படுகொலை, மனித வேட்டை. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 76 ஆண்டுகளாக அந்த பலஸ்தீன மண் மீது நடத்தப்பட்ட ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் என்ற முடிவுக்கு வருகிற நிலை. இதற்குள்ளாக எத்தனை ஆயிரம் மக்கள் அந்த மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை விதையாக்கியிருக்கார். பச்சை குழந்தை பயங்கரவாதியாடா, பைத்தியக்கார பயலா. ஏண்டா முதிய அம்மா, வயசு போன தள்ளாடுற அம்மா, நடக்க முடியாம போற அம்மாவும் பயங்கரவாதியாடா. ஏண்டா ஐயா தள்ளாடி கொண்டு போற ஐயாவும் பயங்கரவாதியா? மறண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். கண்டன அடிச்சு வச்சான். டேய், மயானத்துக்குள்ள சுடலைக்குள்ள இறந்து போய் புதைக்கப்பட்ட விதைக்கப்பட்ட அந்த உடல்களையே தோண்டி எழுத்தி செயின் பிளக் வச்சு ஏத்தி அழிக்கிறீண்டா, நீ எப்படியான மனித விரோதம் கொண்டவன், எவ்வளவு கொடியவன் என்பதை நீ பார்க்க வேண்டாமா? ஈழத்துல எங்களுடைய மண்ணுக்காக போராடி வீரமரணம் அடைந்த எங்களுடைய தமிழர் விடுதலை மறவர்களையும் விதைக்கப்பட்ட அந்த கல்லறைகளில் தோண்டி மைந்தாயன் கோத்தபாயா மைத்திரி அரசாங்கங்கள் அந்த ஆட்சியில ஒண்டா இருந்தான். அப்ப ஒண்டா இருக்க அந்த அந்த விதைக்கப்பட்ட உயிர்கள் அவன் இறந்து சடலமா விழுந்துட்டான், அவன் போர்க்களத்தில் விழுந்துட்டான். அப்ப விழுத்தப்பட்ட யாவன் அங்கு உறங்குகிற இடம் இறுதி நிலை. அது ஒரு வருஷம் போனா 6 மாதம் போனா வித்து மண்ணோட மண்ணா போயிடும். அந்த உடலை விட்டு வச்சியா?
விட்டு வச்சியா? இரண்டாம் உலக யுத்தத்துல நோமண்டியன் தரையிறக்கத்துல இறந்தவர்கள் உள்பட இந்த பிரான்சிலே மிக பெரும் சுடலை இருக்கு, போய் பாரு, விதைக்கப்பட்டிருக்கு. பல நாட்டுக்கு ராணுவம் அங்கதாங்க ஒண்டா படுத்து கிடக்குறான். இந்த வரை பிரான்ஸ் அரசாங்கம் அதை இடிக்கலையே, இடிக்கலையே. தன் நாட்டை ஆக்கிரமித்த வந்தவனுடைய எதிரி ராணுவம் கூட அங்க உறங்குறான், இன்னும் இடிக்கலையே. அதனால்தான் பிரெஞ்சு தேசம் இன்னும் உலக தேசத்தால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி எங்கள் மண்ணில, பலஸ்தீன மண்ணில அந்த உடலை விட்டு வச்சிருந்தா, எங்களோட தாயகத்துல அந்த எங்களுடைய புதல்வர்களுடைய உடல்களை வித்து விட்டிருந்தா இன்னைக்கு இலங்கை அரசாங்கமும் வாழ்ந்திருக்கும். நானும் கைதட்டு கும்பிட்டிருப்பேன், நானும் ஒரு சலூட்டும் அடிச்சிருப்பேன். என்னதான் இருந்தாலும் இதை விட்டு வச்சுக்காங்க. பலஸ்தீனம் விட்டியா? பம்பசு கட்டி கொண்டு அலைகிற படைகள் இந்த பைத்தியக்கார மாதிரி பலஸ்தீன மண்ணை சுடுகாடாக்கிறான் இல்லையா? ஆர்ப்பாட்டம் செய்தவன் எல்லாம் வெளிநாட்டுல புடிச்சு புடிச்சு உள்ளுக்கு போறான். பயங்கரவாதி, பயங்கரவாதி, தடை செய்யப்பட்ட அமைப்பு. அவன் சொல்லியே சொல்ல முடியல. இன்னைக்கு பாத்தியா தனி நாடா மலர்ந்து பாத்தியா? 142 நாள் ஏற்கனவே ஆதரவு கொடுத்துட்டான். 152 நாடு வந்து அந்த நாடு புரிஞ்சிடும். 194வது நாடாக பலஸ்தீனம் அந்த மண்ணுல வருது. இது யாருக்கு வெற்றி? அடக்கப்பட்ட ஒரு இனம் எப்பொழுதெல்லாம் அந்த அடக்குமுறை மீது அடக்குமுறை விதிக்கப்படுகிறதோ அந்த இனம் ஒரு நாள் எழுந்து வடிக்கும். இன்னைக்கு உலக நாடெல்லாம் கொண்டாடுறான். நானும் பலஸ்தீன மண் பிறக்கிறத நானும் மகிழ்ச்சியோட கொண்டாடுறேன். ஏன்? நான் அந்த மண்ணுக்குரியவன் அல்ல, ஆனால் நானும் ஒரு மனிதன். கண்ணுக்கு முன்னால 30 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு நடக்கிற இனப்படுகொலைகளையும் குண்டு வீச்சுக்களையும் தாய் சகோதரிகள், சகோதரர்கள், தம்பிகள், தங்கைகள் இறக்குறதுல நானும் கண்ணால பார்த்திருக்கேன். மனுஷனா நானும் அதை வரவேற்கிறேன், நானும் அதுல மகிழ்வுறேன். காரணம், நான் ஒரு தமிழன். அவராக இருக்கலாம் இஸ்லாமியர்கள், நான் இருக்கலாம் இந்த, அது இங்க முக்கியம் அல்ல. நாங்கள் மனிதர்கள். மதங்கள் எல்லாம் மனிதன் உருவாக்கப்பட்ட பின்னர் பிறந்தது. சாதிகள் என்பது மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கு பிறந்தது. ஆனா மனிதன் தான் இங்க முக்கியம். அவன் வேற மொழி, நான் வேற மொழி, அது இங்க பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது. இங்க என்ன இது? இங்க இதுதான் முக்கியம். அது போல எங்கள் தேசமும் நாளை ஒரு நாள் விடியும். பாலஸ்தீன தோழர்களே, தியாகம் புரிந்த அத்தனை வீரர்களே, உங்கள் கல்லறைகளில் நான் கையெடுத்து கும்பிடுகிறேன். அவனும் ஒரு போர் வீரன் தான், போர் வீரன் தான். அதெல்லாம் வணங்குறேன். எத்தனை துயர், எத்தனை இன்னல். சாக துணிந்து அந்த கட்டடத்துக்கு நின்று ஏவுகணை வச்சு ஆர்பிஜியை வச்சு அடிக்கிறானே, சேம்பிளக்கு கொண்டு போய் கன்னி வடியை வச்சு அந்த சேம்பிளக்க துவம்சம் செய்யறானே. சினிமாவில பார்த்த ரியல் காட்சி மாதிரி இருக்கடா. இது ரியல், அது ஃபேக், அது போலியானது. இது ரியல். சாக துணிந்த வீரர்கள் அந்த களத்துல போராடுறான பாத்தியா? அவன் தாண்டா மனுஷன். எங்கட விடுதலை புலிகளை பார்த்த மாதிரி இருந்துச்சு பலஸ்தீன மண்ணில அந்த கமாஸ் படை போர் வீரர்களும் அல்கசாம் படை வீரர்களும் அடிச்சான் தன் தாய் மண்ணுக்காக இறுதி நொடி. நீ எப்படியோ என்ன கொல்லத்தான் போற, கொல்லத்தான் போற, அது நீ சாக்காட்டோட முடிவோட இருக்கிற பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி வீணா உங்க கூண்டுல செத்து போறதுக்கு முன்னம் நான் கருவி தாங்கி அந்த மண்ணில போய் போறான். அப்ப அவனுக்கு அந்த மன உறுதியை கொடுத்தது யாரு? நீங்க தானே. அதனால தான் இன்றைக்கு பலஸ்தீனம் இன்றைக்கும் சாகா வரம்பட்டு நிமிர்ந்து நிற்கிறது. காரணம் யாரு? நீங்க தான்.